நமः. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீம. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லாம் அற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோர் புனல் பார்க்கடல் மாருதமோம் ஞானோதயமோ நவில் நான் மறையோம். யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. இலைப்பட்டிரு சூதுரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொரு வேலவனே. மகமாயை கலைந்திட வள்ளல் பிரான் முகமாறு மொழிந்தொழினே. அகமாடை மடந்தையகின்றயரும் சகமாயையு நின்று தயங்குவதே. இனியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் நரும்புவதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதான் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் இணையாவையுமே. அமரும் பதிகேலகமாம் எனும் இப்பிரம்மம் கெடமே பொருள் பேசியவா. குமரன் கிரிசா குமாரி மகன் சமரம் பெரும் தானவநாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசின்றொழிவேன். கட்டூடரவேல் சலியத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை கலன்வரில் கதவ தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மாதவலாரி தலாரி எனும் சூர்மாமணி தேடவ வேலவனே. பூகாயன என் கிளை கூடியல போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சலாபதியே. அன்னம் பாலிக்கும் தில்லைச் சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் காமனை காய்த்தவன் திருங்கற்ற புலியூர் பிரானையே. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நீராமியால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓதாது சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி எங்கே வந்தாய் போற்றி.
ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றாடல் பேயோடு உகந்தாய் போற்றி.
அருள்வாய் போற்றி.
போற்றி. வைத்தாது மகிழ்ந்தாய் போற்றி.
சிந்தை புகுந்தாய் போற்றி.
வைத்தாற் புறமூன்று மெய்தாய் போற்றி.
மீண்டும் அருள்வாய் போற்றி.
கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
மறுவார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
மறியன் சென்று புகுந்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி.
உள்ளாவி வாங்கி ஒழித்தாய் போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி.
தேகம் பரவ படுவாய் போற்றி.
கருவாகியோடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி.
வந்தியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கு முடலே போற்றி.
வேதத்து வாக்கு தெளிவே போற்றி. ஓங்கி அழகாய் வந்தாய் போற்றி. தேவனாய் நின்றாய் போற்றி.
தானத்தியாடல் உகந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நின்ற உலகே போற்றி.
ஓங்கி அழகாய் நின்றாய் போற்றி.
பேரா எங்கும் பரந்தாய் போற்றி.
பெயராகியன் சென்று புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி.
தேவாக ஒருவர இல்லாய் போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வில்லுருவாய் சென்று திறந்தாய் போற்றி.
தேவரியாத தேவே போற்றி.
பல்லுயிர்க்கும் பூட்டி துறந்தாய் போற்றி.
போகாது என் சென்று புகுந்தாய் போற்றி.
பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடதாய் போற்றி.
பல்லுயிராய் நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணி இசையாகி நின்றாய் போற்றி.
மாவிப்பா பாவம் போற்றி.
எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணிலும் நிலத்திலும் தீயானாய் போற்றி.
வேதவர்க்கு வேறாய் நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இமையாதுயிராய் திருந்தாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமைபாகமாகத் தனித்தாய் போற்றி.
ஊழியாளனாய் ஒருவாய் போற்றி.
அமையா அருநெஞ்சம் ஆர்த்தாய் போற்றி.
ஆதிபகவானாய் நின்றாய் போற்றி.
கமையாகி நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மூவாய் பிறவாய் இறைவா போற்றி.
முன்னணி தோன்றி முனைத்தாய் போற்றி.
தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி.
எல்லையடி எங்கும் பறந்தாய் போற்றி.
ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி.
அல்லலறி அலைந்தேன் போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நெறிய விசும்போடு கண்ணே போற்றி.
நீராகரம் உடையாய் போற்றி.
அடியும் முடியும் விலகி போற்றி.
அங்கொன்று அறியாமல் நின்றாய் போற்றி.
கொடிய வன்பூற்ற முளைத்தாய் போற்றி.
கொண்டாய் கொண்டாய் போற்றி.
கரிய உருமோடு நின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாதுருங்காது நின்றாய் போற்றி.
போதாது வேதம் ஒன்றாய் போற்றி.
என்னா இலங்கைக்கோன் என்றே போற்றி.
தேவாரெல்லாம் வெற்று தந்த ஈசா போற்றி.
பண்ணார் இசைத்தேன் சொற்கேட்டாய் போற்றி.
பண்டே சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே
போற்றி போற்றி.
பாலுக்கு பாலகன் ஏந்தி அழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய திண்ணை ஆழிக்கும் அந்தணர் வாழ்கின்ற தில்லை சிவடமானே பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ. பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ. பொங்கலல் உருவன் பூதநாயகன் வேதங்களும் பொருளும் அருளி பொங்கலல் ஒருவன் பூதநாயகன் வேதங்களும் பொருளும் அருளி. அங்கையர் கண்ணி கண்ணோடும் அமர்ந்த ஆலவாயாவது இதுவே. அங்கையர் கண்ணி கண்ணோடும் அமர்ந்த ஆலவாயாவது இதுவே. திரு ஆலவாயாவது இதுவே.
பெற்றவே அடியார் அவமிசை வீழும் பிறப்பினன் வெள்ளை நிறணியும் பொற்றை குலாவி நின்று விடையான் தலைவன் உலகினில் இயற்கை ஒழிப்பித்து அற்றவர் கற்ற சிவன் உறைகின்ற
ஆலவாயாவது இதுவே. திரு ஆலவாயாவது இதுவே. வாயால் சேலன கண்டால் சிவன் திருநீற்றினை வளர்க்கும் கந்தனை விரலால் பாண்டி மாதேவி பணிசெய்வாயிடை இடவும் சந்தமா அழகன் பாம்பு நீர் மத்தம் கண்ணிரு மலர் வன்னி அந்தி வான்மதி சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. திரு ஆலவாயாவதும் இதுவே. கணங்கள் ஆய்வரினும் கவியராய் வரினும் அடியவர் தங்களை கண்டால் கொடு பணியும் குலசிறை பரவும் கோபுரம் சூழ் மணி கோயில் மணம் கமழ் கொன்றை வாலரமதியம் மன்னிவன் கோயிலாலை
குணம்
வீற்றிருந்த சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. திரு ஆலவாயாவதும் இதுவே.
செய்த தாமரையே அன்னமே அன்னைய சேயிழை திருமுதல் செல்வி பையரவல்குள் பாண்டி
நீ இங்க போறியா?
நாள்தோறும் பணிந்தேத்த வெய்யவேல் சூலம் பாசமங்குசமான் விரிகதிர் மழுவுடன் தரித்த ஐயனார் உமையோடு ஆலவாயாவதும் ஆலவாயாவதும் இதுவே. நலம் இலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற குலம் இலராக குலமது ஆண்டாக தவம் பணி குலசிறை பரவும் கலைமலி கரத்தன் மூயிலை வேலன் கரிவுரி மூடிய கண்டன் அலைமலி புனல் சேர் சடைமுடியண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. திரு ஆலவாயாவதும் இதுவே.
பக்கெட்டை நவுத்தாத. இந்த பாத்திரத்துல கொண்டு ஊத்திக்க.
சந்தன குழம்பும் நீரும் தன் மார்பில் முயங்க பக்தி சேர் ஆகின்ற பாண்டி மாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற சுத்தமர் பணிங்கின் பெருமலை உடனே சுடர்மரகத மடத்தால் போல அந்தணர் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. திரு ஆலவாயாவதும் இதுவே. நான் அங்கு இயல்பாய் அஞ்செழுத்தோதி நல்லவராய் நல்லியல்பாகும் கோவணம் பூதி
யாருன்னு பாருங்க.
கண்டார் தொழுதெழு குலச்சிறை போற்ற. நீயே அணங்கியல்பாம் ராவணன் தோள் இருபதும் நெறி தர ஊன்றி ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. திரு ஆலவாயாவதும் இதுவே. மன்னனாய் மன்னும் மணிமுடி சேர் சோழன் தன் மகளாம் பண்ணினேர் மொழியால் பாண்டி மாதேவி வாங்கினல் பணி செய்து பரவ விண்ணுலகிருவர் கீழொடு மேலும் அளப்பரியாம் அவை நின்ற அண்ணலார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. திரு ஆலவாயாவதும் இதுவே. தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் திசை திசை தோறும் குலச்சிறை
ஊத்திட்டு ஒரு வாழை
எனக்கு போய் ஃபோன் பண்றாங்க, நான் சும்மா இருக்கேன்.
இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்ற வேத்தம் கண்டராய் உள்ளார் பாண்டியர் தங்கள் புரிகின்ற நெறியிடை வாராம் அந்த நாயகன்தான் அமர்ந்து திருந்த ஆலவாயாவதும் இதுவே. திரு ஆலவாயாவதும் இதுவே. பல்நலம் புணரும் பாண்டிமாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும் அந்நலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடி ஆங்கவை போற்றி. தன்னலம் பெரிய
ரேவதி, எனக்கு பண்ணிருக்கு, உனக்கு பண்ணிருக்கு.
சம்பந்தன் செந்தமிழ் இவை
வரத்துக்கு அட்ரஸ் கேட்பாங்களா அப்புறம்?
அது கொஞ்ச நான் எடுக்கிறேன், பிஸின்னு நான் என்ன பண்ணுவேன்?
நலம் பாட வல்லவர் இமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே.
ஹரஹர நம பார்வதி பதயே.
சமயத்தில் உள்ளதே செல்லுவர் வாயும் பங்கன் திருஆலவாயான் திருநீரே திருநீரே.
திருநீறு மருந்திருக்கு தெரியுமா? நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் மருந்து. அன்பு வழியில் வாழ வைக்கும் பெரும் மருந்து. நம் ஆசை கொண்டு நமக்கெல்லாம் கொடுக்கும் நீரு. கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? கன்னியரை கற்பு வழியில் நடத்தும் மருந்து. இளம் காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து. கன்னியரை கற்பு வழியில் நடத்தும் மருந்து. இளம் காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து. மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடும் மருந்து. சிறு மங்களமாய் குங்குமம் வழங்கும் நீரு. வேலவன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கும் புரியுமா? கந்தன் திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா? வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. சிவாய நம. எல்லாத்துக்கும் சிவாய நம, சிவாய நம. வாங்க, சிவாய நம. சிவ சிவா.
திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு.
செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயானது நீரு. வேதத்தில் உள்ளது நீரு. துயர் தீர்ப்பது நீரு. போதம் தருவது நீரு. உண்மை தவிர்ப்பது நீரு. ஓதத் தகுவது நீரு. உண்மை உள்ளது நீரு. சீத புனல் வயல் சூழ்ந்த
திரு ஆலவாயானது நீரு.
முக்தி தருவது நீரு. முனிவர் அணிவது நீரு.
சத்தியமாவது நீரு.
தக்கோர் புகழ்வது நீரு. பக்தி தருவது நீரு. பரவ இனியது நீரு. சித்தி தருவது நீரு. திரு ஆலவாயானது திருநீரே. காண இனியது நீரு. கவினை தருவது நீரு. பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு. மானம் தகைவது நீரு. மதியை தருவது நீரு. சேனம் தருவது நீரு. திரு ஆலவாயானது நீரு.
வாங்க, வாங்க.
நீரு. புண்ணியமாவது நீரு. இனியது நீரு. பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது
வீட்டுக்கு முன்னாடி ஒரு நிச்சயதார்த்தம்.
அந்தமதாவது
அவங்க நைட்டு வந்து சொல்லி ப்ரோக்ராம் மாறி போச்சு.
திரு ஆலவாயான் திருநீரே.
இங்க கல்யாணம்.
அறுத்தமதாவது நீரு. அவலம் அறுப்பது நீரு. திருத்தம் வருத்தம் தணிப்பது நீரு. வானம் அளிப்பது நீரு. பொருத்தமதாவது நீரு. புண்ணிய பூசும் வெண்ணீரு. திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.
பெரியவங்கெல்லாம் இருக்கும்போது நமக்கு எல்லாம் பெரியவங்கெல்லாம் இருக்கும்போது அறிய பண்ணிட்டாங்க. கீழே உட்காருங்க.
சரி, பாய். இருங்க, பாய்.
அம்மா, உட்காருங்கம்மா.
எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன், எல்லாருக்கும் சொல்லிட்டேன்.
சந்தோஷம். கொடுத்தேன்.
எல்லாம் வர வேண்டிய வந்துட்டாங்களாம்மா?
வந்துட்டீங்களா?
இன்னும் வந்துனே இருக்கிறாங்க. இவ்வளோதானா? இன்னும் வராங்க. இன்னும் பழைய செஞ்சு போட்டு வந்து இப்போ இவங்க கூட வராங்க.
கேட்டுக்க வேண்டியதை கேட்டுக்கலாம்.
சரிங்க ஐயா.
இது கடவுளை.
பாரு, நெட்டு வருது.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெருமானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல்.
அம்மா, அம்மா, அம்மா. அவர் பாடத்தை விட்டுருங்க. அவர் பாடத்தை விட்டுருங்க.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். தெளிவு குரு சிந்தித்தல் தாமே.
திருச்சிற்றம்பலம். நாடாளு நாயக ஆதரங்கியலாரும் தோழமை சேர்தல் கொண்டவரோடும் நாடினில் ஆழ்வென்றறிமீதேறு.